KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கான ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குன்னு தான் சொல்லணும். 3 மற்றும் 12ஆம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஒரு மறைவுஸ்தான அதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்ததுன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா ராஜயோகம் அடிக்கும். அதாவது இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல வந்து நல்ல முன்னேற்றம் இருக்க போகிறது. வேலையில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போகிறது. புதுசா வேலை தேடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதுசா வேலை கிடைக்க போகிறது. உங்களுடைய கடன் எல்லாமே அடைய போகிறது. வாங்குற கடன் பாத்தீங்கன்னா ஒரு சுப கடனாகத்தான் இருக்கும். அதே நேரத்துல குருவோட 5ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டுல விழுகுது. இந்த 10ஆம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக தனது வீட்டையே வந்து பார்க்கிறார். இதனால இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. யாரெல்லாம் பதவி உயர்வுக்காக எதிர்பார்க்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி கலைத்துறையில வேலை இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கலைத்துறையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. சினிமா சான்ஸ்க்காக ட்ரை பண்றவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க நிச்சயம் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்றவங்க இந்த மாசத்துல நீங்க நிச்சயம் ட்ரை பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்கிறது. புதுசா வண்டி வாங்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கணும். ஏன்னா 4ஆம் இடத்த அதிபதி பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. கூடவே கேதுவும் இருக்கிறாரு. அதனால புதுசா எதுவும் வண்டி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து வாங்குவது நல்லது. அதே நேரத்துல புது வண்டி வாங்கல வந்து ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்புறம் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நீங்க செய்யற எல்லா செயல்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதனால இந்த மாசத்துல நீங்க எந்த காரியத்துல இறங்கி செஞ்சாலுமே நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிக அளவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சனி வந்து அரசாங்கம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலத்தை தருவார். அதே நேரத்துல குருவோட பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் 10ஆம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த மாசத்துல நீங்க அரசு சம்பந்தமான காரியங்களை ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. குருவினுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா ராகு மேல விழுகுது. இதனால இந்த மாசத்துல உங்களுக்கு குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நேரத்துல உங்களை சுற்றி இருந்த எதிரிகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி செல்வார்கள். ஏன்னா சனியும் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாருமே வந்து உங்ககிட்ட வந்து போரிட்டு ஜெயிக்க முடியாது. அதனால நீங்க நிச்சயமா தைரியமா இருக்கலாம். நிச்சயம் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்யற எல்லா காரியமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கிற மாதிரி தான் தெரியும். மற்றவர்கள் பார்வைக்கு எல்லாமே அப்படித்தான் இருக்கும்.
ஆனா நீங்க ஸ்லோவா போனாலும் கடைசியா நீங்க போக வேண்டிய இடத்த வந்து நீங்க ரீச் பண்ணிடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாசத்துல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைகளுடைய வளர்ச்சியில வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி சூரியன் பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பிள்ளைகள் வழியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி காதலிக்கிற மகர ராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இந்த மாசத்துல அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் என்பது உங்கள் இருவருக்கும் இடையே வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள்லையும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. கூடவே பாத்தீங்கன்னா கேது வேற இருக்காரு. அதனால நிலம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து எதுவும் முடிவு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. அதே நேரத்தில் நிலம் சம்பந்தமான தொந்தரவுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்துல புதிதாக எந்த ஒரு நிலமும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மன சஞ்சலங்கள் பாத்தீங்கன்னா அவ்வப்போது வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ராகுவானவர் உங்களுடைய குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க பேசுற பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல அவ்வப்போது கலக்கங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. குருவினுடைய 7ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல குரு வந்து 6ஆம் வீட்டுல இருக்கிறாரு. இதனால பல பேர் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமாகவும் வேலை சம்பந்தமாகவும் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா மறைஞ்சு போயிட்டனால இந்த சமயத்துல வந்து புதிதாக எந்த ஒரு தொழிலும் தொடங்காமல் இருப்பது நல்லது. மாதத்தினுடைய கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 6ஆம் இடத்த அதிபதி பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால மாதத்தினுடைய கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த நேரத்துல உங்களுக்கு அப்பாவினுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. 11ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சு போறதுனால இந்த மாசத்துல வந்து முதலீடு சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏன்னா ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் வந்து நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து இந்த மாதத்தில் நிச்சயம் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏன்னா கேது வந்து என்னன்னா லாபாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நஷ்டங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிடுறார். ஒரு மறைஸ்தான அதிபதி மறைஸ்தான இடத்துல இருந்தனா நிச்சயம் பாத்தீங்கன்னா ராஜயோகத்தை செய்வார். இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்ல பிரச்சனை இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் எல்லாமே விலகி நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே விலகி குணமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த ஜூன் மாதத்துல மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தீமைகளை காட்டிலும் நன்மைகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.